எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருப்பது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாற்று பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவு மலர்ச்சியும் சமூக அரசியல் மாற்றங்களும் அந்த பாடத்தில் புக் பேக் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நாம் பார்க்க போகிறோம். அறிவு மலர்ச்சியும் சமூக அரசியல் மாற்றங்களுக்குமான பாடத்தில் உள்ள book back question and answer. முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்வு செய்க. சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வி, ஒரு தத்துவ பிரிவை நிறுவிய டேஸ் எளிமைக்கும் தன்னல மறுப்பிற்கும் உதாரணமாக விளங்கினார். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் அ புத்தர். அடுத்து இரண்டாவது கேள்வி, மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர். மகாவீரரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் பிம்பிசாரர். அடுத்து மூன்றாவது கேள்வி, வடக்கில் காபூல் பள்ளத்தாக்கிலிருந்து தெற்கில் கோதாவரி வரை பரவியிருந்த வட இந்தியாவின் டேஸ் எனப்பட்ட 16 மாநிலங்களின் அரசுகளின் எழுச்சி ஏற்பட்டது. வடக்கில் காபூல் பள்ளத்தாக்கிலிருந்து தெற்கில் கோதாவரி வரை பரவியிருந்த வட இந்தியாவின், இது சரியான விடை வந்து மகாஜன பதங்கள் எனப்பட்ட 16 மாநிலங்களின் அரசுகளின் எழுச்சி ஏற்பட்டது. அடுத்த நான்காவது கேள்வி, மும்மணிகள் அதாவது திரிரத்னா என்ற 3 கொள்கைகளை போதித்தவர் யார்? இதுக்கு சரியான விடை மகாவீரர். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்புகளால் அளித்தவர். மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த செய்திகளை தன் குறிப்புகளால் அளித்தவர். இதுக்கு சரியான விடை மெகஸ்தனிஸ். அடுத்த ஆறாவது கேள்வி, இதுக்கு வந்து சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, அதாவது 1 மற்றும் 2 ஆகியவை சரி. என்னது? மகத அரசர்களின் கீழ் இருந்த மகாமாத்ரேயர்கள் அமைச்சர்களுக்கு செயலாளர்களாக செயல்பட்டார்கள். மெகஸ்தனிஸ் எழுதிய இண்டிகா எனும் வரலாற்று குறிப்பு மௌரிய ஆட்சி அமைப்பு மற்றும் சமூகம் குறித்த ஆவணமாக விளங்கியது. இவை இரண்டும் சரியானது. அடுத்து இரண்டாவது வந்து நாம் பார்க்க போறது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல வந்து முதல் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த பிரார்த்தனைகளும் மரபு வழி கதைகளும் அடங்கிய புனித இலக்கிய தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜென் அவஸ்தா ஆகும். ஜென் அவஸ்தா. அடுத்து இரண்டாவது கேள்வி, கங்கை சமவெளியில் இரும்பு கலப்பை வேளாண்மைக்கு மாடுகளின் தேவை அவசியமானது. அடுத்து மூன்றாவது, மகாவீரர் தீர்த்தங்கரர்களின் நீண்ட மரபில் வந்தவர் என்றும் 24வது மற்றும் கடைசி தீர்த்தங்கரர் என்றும் சமணர்கள் நம்புகிறார்கள். அடுத்தது நான்காவது, புத்தருக்கு ஞானோதயம் ஏற்பட்ட இடத்தில் கட்டப்பட்டுள்ள மகாபோதி கோவில் இன்றும் போத்கயாவில் உள்ளது. இது எங்க உள்ளதுன்னு பாத்தீங்கன்னா பீகார். அடுத்த ஐந்தாவது கேள்வி, ஐந்தாவது கோடிட்டிடம், மௌரிய பேரரசை பற்றியும் குறிப்பாக அசோகரின் தர்மம் சார்ந்த ஆட்சியை பற்றியும் அறிந்து கொள்ள டேஸ் பாறை குறிப்புகள் பெரிதும் உதவுகின்றன. இதுக்கு சரியான விடை அசோகரின் பாறை குறிப்புகள். அடுத்தது அடுத்த பகுதி, சரியான கூற்றை தேர்வு செய்க. இதுல வந்து முதலுக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான கூற்று இ, அதாவது இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் அரசுகளில் காசி, கோசலம், மகதம் ஆகியவை வலிமை படைத்தவையாக இருந்தன. இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் அரசுகளில் காசி, கோசலம், மகதம் ஆகியவை வலிமை படைத்தவையாக இருந்தன. அடுத்து இரண்டாவதுக்கு வந்து சரியான விடை ஆ, அதாவது நிர்வாகத்துக்கான ஒரு விரிவான கட்டமைப்பை உருவாக்குவதில் பிம்பிசாரர் வெற்றிகரமாக செயல்பட்டார். அடுத்தது நாம் பார்க்க போறது கடைசி பகுதி, பொறுத்துக. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்வழி பாதை. எண்வழி பாதை வந்து பாத்தீங்கன்னா சரியான விடை தூய மனநிலையை அடைவதற்கான பாதை. அடுத்தது பாகுபலி. பாகுபலி என்பது மிக உயரமான சமண சிலை. அடுத்தது வசந்த மற்றும் இலையுதிர்கால வரலாற்று பதிவேடு. இதுக்கு சரியான விடை வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அறநெறிகளின் சட்ட தொகுப்பு. அடுத்தது ஜெண்ட் அவெஸ்தா, சட்டங்களும் புராணங்களும் அடங்கிய புனித இலக்கியம். இதைத்தான் வந்து நாம ஏற்கனவே வந்து பொறுத்துக்கொள்ள பார்த்தோம். வெவ்வேறு காலகட்டங்களைச் சேர்ந்த பிரார்த்தனைகளும் மரபு கதைகளும் அடங்கிய புனித இலக்கிய தொகுப்பு ஜெண்ட் அவெஸ்தா எனப்படும். அடுத்து கடைசி ரிஷபா. இதுக்கு சரியான விடை முதல் தீர்த்தங்கரர். முதல் தீர்த்தங்கரர். கடைசி தீர்த்தங்கரர் யாரு? 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர். முதல் தீர்த்தங்கரர் ரிஷபா. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது, அதாவது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல வரலாற்று பகுதியில அறிவியல் மலர்ச்சியும் மன்னிக்கவும் அறிவு மலர்ச்சியும் சமூக அரசியல் மாற்றங்களுக்குமான பாடத்தொகுப்புல உள்ள புக் பேக் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலி உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்துல வரலாற்று பகுதியில் உள்ள அறிவு மலர்ச்சியும் சமூக அரசியல் மாற்றங்களுக்குமான பாடப்பகுதியில் உள்ள புக் பேக் வினா விடைகளுக்கான காணொலியை நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.